AV Fistula அப்படின்னா என்ன, இந்த AV Fistula surgery வந்து கையில் எந்தெந்த இடத்துல பண்ணுறாங்க, இந்த AV Fistula surgery பண்ண கையை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பாக பார்க்கணும், அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க AV Fistula பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். நான் ARULRAJ, dialysis technician. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து AV Fistula பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா AV Fistula பற்றி நம்ம டயாலிசிஸ் பண்ணுற பேஷண்ட்டுக்கு வந்து AV Fistula hand வந்து எப்படி பாதுகாப்பாக பார்க்கணும் எல்லாமே சொல்லியிருப்போம். அதை வந்து இந்த சர்ஜரி எந்தெந்த இடத்துல பண்ணுறாங்க அப்படிங்கும்போது தான் நம்ம முழுமையாக AV Fistula பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் AV Fistula அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல உள்ள ஆர்ச்சி வீனஸ் இது ரெண்டையும் அனாஸ்டமோசிஸ் பண்ணி ஒரு சர்ஜரி பண்ணுவாங்க. அதான் AV ஃபிஸ்டுலான்னு சொல்கிறது. இந்த AV Fistula surgery வந்து நம்ம யாருக்கு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதாவது மெயின்டெனன்ஸ் ஹீமோ டயாலிசிஸ் செய்கிறவங்க, அதாவது ரீனல் ஃபெயிலியர் ஆகி அவங்க கண்டினியூவாக டயாலிசிஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, லைஃப் லாங் ஃபுல்லாக எடுக்க வேண்டியிருக்கும். அவங்களுக்கு வந்து லைஃப் லாங் ஃபுல்லாக டயாலிசிஸ் செய்கிறதுக்கு வந்து பெர்மனெண்ட்டாக ஒரு அசஸ் வேணும். ஏன்னா டெம்பரரியாக நம்ம என்னென்ன அசஸ் பயன்படுத்துவோம்னா, கழுத்தில் வந்து ஜுக்லார்னு சொல்லிட்டு ஒரு கத்திட்டு போட்டு ஹீமோ டயாலிசிஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்து தொடரில் ஃபெமரல் கத்திட்டு போட்டு டயாலிசிஸ் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தா வந்து நெஞ்சில் வந்து சப்கியூட்டேனியஸ் பேம் கத்துன்னு சொல்லிட்டு அது மூலமாக டெம்பரரி அசஸ் மூலமாக ஹீமோ டயாலிசிஸ் பண்ணுவோம். அது வந்து டெம்பரரி அசஸ். அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இன்ஃபெக்ஷன் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அதை சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இல்லை அப்படின்னா அது உடம்புல அதிக உடல் உபாதையை உண்டு பண்ணி காம்ப்ளிகேஷனை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். டயாலிசிஸ் செய்ய முடியாத அளவுக்கு வந்து காம்ப்ளிகேஷன் உண்டு பண்ணும். அப்படி அந்த காம்ப்ளிகேஷன் வந்துச்சுன்னா பேஷண்ட்டுக்கும் பெரிய அளவுக்கு கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது டெக்னீஷியனுக்கு வந்து ரொம்ப கையாளுறது வந்து ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா காம்ப்ளிகேஷன் அடுத்தடுத்து வந்துச்சு அப்படின்னா டேப்லெட் இன்ஜெக்ஷன் கொடுத்து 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 பண்ணும்போது டெக்னீஷியன் அவங்களுக்கும் பெரிய அளவுக்கு கையால் வந்து கஷ்டமாக இருக்கும். அதை சரி பண்ணுறது வந்து பெர்மனெண்ட்டாக ஒரு அசஸ் வேணும்னா AV Fistula dialysis பேஷண்ட்டுக்கு அந்த AV Fistula வந்து நம்ம உடம்புல ஆர்ச்சி வீனஸ் ரெண்டையும் சேர்த்து அனஸ்டமோசிஸ் பண்ணியிருப்பாங்க, சேர்த்து தைக்கிறதா AV ஃபிஸ்டுலாங்கிறோம். அந்த AV Fistula எங்கே பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு பேஷண்ட் வந்து லெஃப்ட் ஹேண்டாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ரைட் ஹேண்டில் பண்ணுவாங்க. அதான் ரைட் ஹேண்டாக இருந்தால் லெஃப்ட் ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன் மாற்றி மாற்றி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா கையை வந்து அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அந்த இப்போ ரைட் ஹேண்டாக இருக்கும்போது லெஃப்ட் ஹேண்ட் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் ஆப்போசிட் ஆப்போசிட் டேரக்ட் பண்ணுவாங்க. சரி, ஒரு வகை லெஃப்ட் ஹேண்டாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ரைட் ஹேண்டில் கிடைக்கல, லெஃப்ட் ஹேண்ட் தான் அந்த நரம்பு வந்து தெரியுது, டாப்ல ஸ்கேன் மூலமாக பார்க்குறாங்க, ரேடியாலஜிஸ்ட்டு பார்த்து அங்கே தான் தெரியுது அப்படின்னா வேறு வழியில் ரைட் ஹேண்ட்லாம் பண்ணணும். அந்த ஹேர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அந்த வகையில் வந்து நம்ம கையில் வந்து 3 இடத்துல வந்து சர்ஜரி பண்ணுறாங்க. AV Fistula surgery எங்கன்னு பார்த்தோம்னா ரேடியன்னு சொல்கிற இடத்துல வந்து ரேடியல் செஃபாலிக் ஃபிஸ்டுலா அது மூலமாகவும், அது மட்டும் இல்லாமல் பிரேக்கில் செஃபாலிக் ஃபிஸ்டுலா நம்ம மடக்கிற எல்போ பக்கத்தில் செஃபாலிக்கும் பண்ணுறாங்க. மூணாவது வந்து பிரேக்கில் செஃபாலிக் ஃபிஸ்டுலா அண்ட் வந்து வெயின் டிரான்ஸ்போசிஷன், அதாவது வெயின் எடுத்து மாற்றி ஸ்டிச் பண்ணுறது, இந்த மூணும் பண்ணுறாங்க. நாலாவது வந்து லூப் எல்எஸ்வி ஃபிஸ்டுலா, அதாவது நம்ம கால் பகுதியில் ஃபெமரல் லைனில் பண்ணுது. இதே லூப் எல்எஸ்வி வந்து ஹேண்ட்லேயும் பண்ணுவாங்க அந்த ஃபிஸ்டுலா. எப்படின்னா முன்னால் வந்து இந்த ஃபிஸ்டுலா வந்து அதிகமாக ஃபெமரல் லைன் மூலமாக காலில் தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம காலில் பண்ணும்போது வந்து பேஷண்ட் வந்து நடக்க முடியாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலை வந்து தொங்க போட்டுக்கிட்டு இருக்கும்போது சொல்லிங் அதிகமாக ஏற்படுறதுனால தான் நம்ம ஹேண்டில் இப்போ அதிகமாக பண்ணி ஹேண்ட் மூலமாக டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஃபிஸ்டுலா வந்து ஏவி ஃபிஸ்டுலா பண்ணுறாங்க. அதில் காம்ப்ளிகேஷன் என்னென்னு பார்த்தோம்னா அதிகமாக வருதுன்னு பார்த்தோம்னா ஃபெயிலியர் ஏன் ஆகுதுன்னு பார்க்குறோம்னா இந்த பிளட் கிளாட், அந்த ஃபிஸ்டுலா வந்து பிளட் கிளாட் அதிகமாக வருது அப்படின்னா இந்த ஏவி ஃபிஸ்டுலா வந்து ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு உண்டு. அப்போ அந்த ஃபிஸ்டுலா வந்து சரி பண்ண அப்படிங்கும்போது ஏவி கிராஃப்ட் பண்ணாங்க. இந்த ஏவி கிராஃப்ட் பண்ணும்போது வந்து பிளட் கிளாட் வந்து பெருசாக வராது. அதனால் லைஃப் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஏவி ஃபிஸ்டுலா கண்டினியூவாக ஃபெயிலியர் வந்து ஏவி கிராஃப்ட் பண்ணுறதுக்கு டாக்டர் வந்து பரிந்துரைப்பாங்க. வாஸ்குலர் சர்ஜன் வந்து ஏவி கிராஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த ஏவி ஃபிஸ்டுலாக்கும் ஏவி கிராஃப்ட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த ஏவி ஃபிஸ்டுலா வந்து மெச்சூரிங் டைம் வந்து கொஞ்சம் லாங் டைமாக இருக்கும். நம்ம நார்மலாக பண்ணுற ஏவி ஃபிஸ்டுலா வந்து அதை நம்ம எப்படி ஆப்ரேஷன் பண்ணி நம்ம அந்த சூழ்ச்சி தையெல்லாம் பிரித்து நம்ம டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு வந்து 2 to 3 month ஆயிரும். ஆனால் ஏவி கிராஃப்ட் வந்து 3 to 4 weeks வந்து நம்ம தையல் பிரித்து டயாலிசிஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெண்டாவது வந்து ஏவி நம்ம அந்த சூச்சரை பிரித்ததுக்கப்புறம் அதில் தண்ணி எதுவும் படாமல் சீல் எதுவும் வைக்கல அப்படின்னா 14 நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து ஓப்பனாக விடும்போது இன்ஃபெக்ஷன் ரேட் வந்து அதிகமாக இருக்காது. ஏவி கிராஃப்ட்லாம் அதே மாதிரி தான் நம்ம வந்து 3 to 4 weeks வந்து சூச்சை பிரிக்கும் போது இன்ஃபெக்ஷன் பெருசாக இருக்காது. அடுத்தது வந்து மூணாவது வந்து ஏவி ஃபிஸ்டுலா என்னென்னு பார்த்தோம்னா ஏவி ஃபிஸ்டுலா வந்து அதிகமாக பிளட் கிளாட் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த ஏவி கிராஃப்ட் வந்து பிளட் கிளாட் வந்து ஏற்பட வாய்ப்பு குறைவான அளவு தான் இருக்குது. அதனால ஏவி ஃபிஸ்டுலா அதிகமாக பிளட் கிளாட்னால அது ஒரு பேஷண்ட் வந்து அடிக்கடி ஃபெயிலியர் ஆகுதுன்னா ஏவி கிராஃப்ட் பண்ணுறது வந்து பேஷண்ட் வந்து டாக்டர் வந்து பரிந்துரைப்பாங்க. இப்படிப்பட்ட கஷ்டப்பட்டு பண்ணுறோம் அந்த ஏவி ஃபிஸ்டுலா வந்து எதுக்காண்டி பண்ணுறோம், டயாலிசிஸ்க்காண்டி தான். நம்ம லைஃப் லாங் ஃபுல்லாக அந்த ஃபிஸ்டுலா இருந்தால் மட்டும் தான் நம்ம டயாலிசிஸ் பண்ண முடியும். அந்த ஃபிஸ்டுலா வந்து எப்படி நம்ம பாதுகாத்துக்கணும்னு சொல்லிட்டு பார்க்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். அது நம்ம ஒவ்வொரு டெக்னீஷியனுமே டயாலிசிஸ் பேஷண்ட்டுக்கு வந்து ஒவ்வொருத்தருமே டயாலிசிஸ் வரும்போது டெக்னீஷியன் எல்லாருமே இந்த ஃபிஸ்டுலா ஹேண்ட் வந்து எவ்வளோ பாதுகாப்பாக பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த கையில் எது எது பயன்படுத்தணும் எது எது பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெளிவாக சர்ஜரி பண்ண காலத்தில் இருந்து லாஸ்ட் அவங்க ஒவ்வொரு டயாலிசிஸ் வரும்போதும் அதை வந்து சேஃபாக பார்க்குறதுக்கு அதோட அறிவுரை எல்லாமே நம்ம டெக்னீஷியன் வந்து ஒவ்வொரு டயாலிசிஸ் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி எந்தெந்த அறிவுரை எல்லாம் நம்ம பேஷண்ட்டுக்கு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்போம்னு பார்த்தோம்னா, ஏன்னா டெக்னீஷியன் மனப்பாடம் ஆனதில் பேஷண்ட்டுக்கு வந்து நல்லாவே மனப்பாடம் ஆயிருப்போம் நம்ம என்னென்ன சொல்ல போகிறோம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து இந்த சர்ஜரி பண்ண கையில் வந்து கண்டிப்பாக ப்ரெஷர் பார்க்கக்கூடாது.
அந்த கையில் வந்து வேட்டு தூக்கக்கூடாது. மூணாவது வந்து அந்த கையில் ஃபிஸ்டுலா பண்ண ஹேண்டில் வந்து வென்ஃப்ளான் அந்த மாதிரி இப்போ இன்ஜெக்ஷன் எதுவும் பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் வேட்டு தூக்குறாங்க அப்படின்னா 4 kgக்கு மேலே இருக்கக்கூடாது இந்த ஃபிஸ்டுலா பண்ண கையில். அப்படி தூக்கும்போது வந்து ஏதாவது ஃபிஸ்டுலாக்கு வந்து பாதிப்பு, அதாவது பாதிப்புங்கிற மீன்ஸ் என்ன, ஏதாவது சொல்லிங் அந்த மாதிரி ஏற்படும் போது வந்து அதனால் வந்து நீர் ஏதாவது கலெக்ட் ஆகும்போது இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது ஏற்பட வந்து, அது மட்டும் இல்லாமல் வெயினில் ஏதாவது பிரச்சனை போது அந்த வெயின் போகிற அந்த ஷோல்டர் ஃபுல்லுமே கை எல்லாமே பெயின் ஏற்படும். அதனால் கூட சின்ன காம்ப்ளிகேஷன் வர வாய்ப்பு இருக்குது. அஞ்சாவது வந்து நம்ம டயாலிசிஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பேஷண்ட்டுக்கு வந்து இந்த ஃபிஸ்டுலாவில் வந்து டோனி கட்டுன்னு சொல்லுவோம். அது வந்து பிளட்டு லீக் ஆகாமல் இருக்க காட்டன் வச்சு டைட்டாக கட்டிவிடும். அதான் ஓவர் டைட்டாக கட்டும்போது வந்து அதிக ப்ரெஷ் கொடுக்கும்போதும் ஃபிஸ்டுலாக்கு வந்து பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது மீடியம் அண்ட் டைட் வந்து கட்டும்போது சரியான அளவு இருக்காதான்னு மெஷர் பண்ணி நம்ம கட்டும்போது வந்து அந்த காம்ப்ளிகேஷன் வராமல் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆறாவது வந்து அந்த ஃபிஸ்டுலா பண்ண ஹேண்டில் வந்து கருப்பு கலர் கயிறு, மோதிரம், வளையல் அந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் போடாமல் இருக்குது ரொம்ப நல்லது. ஏன்னா அதனால் ஏதாவது அழுத்தி அதனால் உள்ள வெயினில் ஒரு இன்ஜுரி ஆனாலும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஃபிஸ்டுலா பண்ண கையில் பாதிப்பு எதுவும் ஏற்படாமல் வேறு எதுவும் அடி எதுவும் படாமல் நம்ம சேஃபாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஃபிஸ்டுலா லாங் டைம் லைஃப் வந்து எப்போவுமே நல்லா அதிகமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபிஸ்டுலா சர்ஜரி பண்ண உடனே ஒரு 2 டேஸ் கழித்து வந்து ஃபிசியோதெரபி வச்சு பந்த கையை அமுக்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வெயின் அப்போ தான் மெச்சூர் ஆகும், அதனால சீக்கிரம் அமுக்கம்பாங்க. அந்த எக்ஸசைஸ் பண்ணுறதும் ஃபிஸ்டுலா வந்து நல்லா டெவலப் ஆகிறது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். டயாலிசிஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஃபிஸ்டுலா வந்து நம்ம டோனிக்கெட் வச்சு கட்டி டைட்டாக விடுவோம். அதை வந்து டெக்னீஷியன் எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா 3 to 4 hours dialysis முடிஞ்சு 3 to 4 hours கழிச்சு அந்த டோனிக்கெட்டை அவுத்து பாருங்க. அவுக்கும் போது வந்து ப்ளீடிங் ஆனால் லைட்டாக வச்சு கட்டிக்கோங்க, இல்லைன்னா தூரம் எடுத்துலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அதிக மணி நேரம் அந்த டோனிக்கெட் ஃபுல் டைட்டில் இருக்குது. சில பேஷண்ட் என்ன பண்ணுவாங்க, டயாலிசிஸ் நீங்கள் 6 மணிக்கு முடிஞ்சால் மறுநாள் காலைல 6 மணி வரைக்கும் ஃபுல் டைட் அதை அப்படியே லூஸ் பண்ணாமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது பிளட் சர்க்குலேஷன் வந்து சரியான அளவு போகல, ஃபிஸ்டுலா பண்ண கையில் வந்து சொல்லிங் ஏற்பட்டு ஃபிஸ்டுலாக்கு ஏதாவது ப்ரெஷர் ஏதாவது கம்மியாகும் போது ஃபெயிலியர் ஆக கூட வாய்ப்பு உண்டு. அதனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சில பேஷண்ட் வந்து நம்ம டயாலிசிஸ் பண்ணி 1 ஹவர்லேயே ப்ளீடிங் வராது. ஏன்னு பார்த்தோம்னா இந்த டயாலிசிஸ் எல்லாம் ஹெப்பாரின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் பயன்படுத்துவோம். அந்த இன்ஜெக்ஷன் வந்து அந்த ஆக்ஷன் வந்து 3 to 4 hours இருக்கிறதுனால தான் நம்ம டெக்னீஷியன் 3 to 4 hours கழிச்சு வந்து இந்த டோனிக்கெட் ஆகுங்கம்பாங்க. சில பேஷண்ட் வந்து ஃப்ரீ ஹெப்பாரின் மூலமாக டயாலிசிஸ் பண்ணியிருப்பாங்க, ஹெப்பாரின் டோஸ் வந்து கம்மியாக போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதிகபட்சம் 1 or 2 ஹவர்லேயே அந்த பிளட் வந்து ப்ளீடிங் வந்து நின்றோம். அதனால் வந்து அவங்களுக்கு ஹவர்ஸ் கம்மியாக நீங்கள் வந்து டோனிக்கெட்டை லூஸ் பண்ணிவிட்டு அவுத்துக்கோங்கம்பாங்க. ஏன்னா அந்த ஹெப்பாரின் டூரிங் டயாலிசிஸ் வந்து ஹெப்பாரின் டோஸ் வந்து எவ்வளோ கொடுக்கணும் எப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முந்தைய வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதான் லிங்க் வந்து நான் கண்டிப்பாக கீழே கொடுக்குறேன். அதை பார்த்தீங்கன்னா டூரிங் டயாலிசிஸில் நார்மல் டயாலிசிஸ் ஹெப்பாரின் டோஸ் எவ்வளோ கொடுக்கணும், டைட் ஹெப்பாரின்லாம் அதில் டோஸ் எவ்வளோ கொடுக்கணும், ஃப்ரீ ஹெப்பாரினா அதில் டோஸ் எவ்வளோ கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த முந்தின வீடியோவில் வந்து கண்டிப்பாக டூரிங் டயாலிசிஸ் ஹெப்பாரின் அளவு எவ்வளோ கொடுக்குன்னு தெரியும். ஏன்னா ஹெப்பாரின் அளவு அதிகமாக கொடுக்கும்போது பேஷண்ட்டுக்கு ஏதாவது ப்ளீடிங் ஏற்படும், அதிக அளவு ப்ளீடிங் ஏற்படும், அது பெரிய காம்ப்ளிகேஷன் உண்டு பண்ணும். அதனால் அது ஹெப்பாரின் கொடுத்துட்டு 3 to 4 hours கழிச்சு தான் இந்த டோனிக்கெட் அவுக்கிறது வந்து சரியாக இருக்கும். ஒருவேளை ப்ளீடிங் ஏற்படுதுன்னா அதையும் லைட்டாக லூஸ் பண்ணி இன்னும் 1 ஹவர் கழிச்சு கிடைக்கிறத எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது ஃபுல் டைட்லேயே வச்சா தான் ஃபிஸ்டுலாக்கு ஏதாவது காம்ப்ளிகேஷன் வர வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ வந்து ஏவி ஃபிஸ்டுலா பற்றி எப்படி ஹேண்டில் பண்ணணும், அது எந்தெந்த இடத்துல பண்ணுறாங்க, அப்படின்னு சொல்லிட்டு பேஷண்ட்டுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பேஷண்ட் தேவையான கவுன்சிலிங் தான் வீடியோவில் கிடச்சிருக்கும், கை எப்படி ஹேண்டில் பண்ணுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, நம்ம டயாலிசிஸ் டெக்னீஷியன் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். உங்களோட கருத்துக்கள் வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை நான் வரவேற்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டயாலிசிஸ் யாராவது பண்ணுறாங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க ஃபிஸ்டுலா எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் டயாலிசிஸ் ரிலேட்டடான வீடியோ எல்லாமே அவங்களுக்கு அனுப்புங்க. அவங்களோட டயாலிசிஸ் எப்படி பண்ணுறாங்க, எப்படி நம்ம ஹெல்த்தை பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புதுசாக தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மீண்டும் டயாலிசிஸ் ரிலேட்டடாக ஒரு நல்ல வீடியோ வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.